ஆக்சிஜனை பூமியில் இருந்து முற்றிலுமாக நீக்கிவிட்டால் என்னாகும் இதென்ன கேள்வி எல்லா உயிரினங்களும் அழிந்து போகும் என்கிறீர்களா சரி நான் சொல்வது வெறும் ஐந்து நொடிகளுக்கு மட்டும் என்றால் அப்படி என்றால் ரொம்ப பயப்பட தேவையில்லை எல்லோரும் கோபத்தை கடந்து போகிற மாதிரி ஒரு ஐந்து நொடி மூச்சை பிடித்துக் கொண்டால் முடிந்தது பெரிசா ஆபத்து ஒன்னும் இல்லை என்பது உங்கள் பதிலாக இருக்குமேயானால் இனி போகும் அனைத்தும் உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும் கருப்பு வானம் வானம் பகல் நேரத்தில் இவ்வளவு ஒளியுடன் பிரகாசமாக காட்சி அளிப்பதற்கு காரணம் ஒளிசிதறல் அதாவது ஒளி வளிமண்டல ஆக்ஸிஜன் போல கூறு மற்றும் தூசுக்களில் பட்டு மீண்டும் மீண்டும் எதிரொலிப்பது இப்போது ஆக்ஸிஜனை நீங்கள் நீக்கிவிட்டதால் வானம் கருகருன்னு இருட்டா கருப்பா ஆயிடும் மேலும் இப்போது பார்ப்பதைப் போல அனைத்து இடத்திலும் வெளிச்சமாக இல்லாமல் யாரோலேட் பல போட்டார் போல வெளிச்சம் குவிக்கப்பட்ட நிலையில் கிடைக்கும் சும்மாவே பத்தரை மணிக்கு எந்திரிப்பவங்க இன்னும் விடியலைப் போல நி திரும்ப தூங்கப் போக வேண்டியதுதான் நீங்கள் கண்ணால் பார்க்கக்கூடிய கான்கிரீட்டால் ஆன எந்த கட்டிடமும் அது வீடோ பாலமோ எல்லாமே மணலில் பண்டி வைத்தது போல பல பொலவென உதிர்ந்து போகும் காரணம் கான்கிரீட் கலவையில் முக்கிய பிணைப்பு தான் தண்ணீர் என்பது ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் கலந்த கலவை நமக்கு தெரியும் எனவே அதில் உள்ள ஆக்ஸிஜனை மட்டும் நீக்கிவிட்டால் மீதி இருப்பது ஹைட்ரஜன் அதாவது வாயு அதுவும் அது எப்படிப்பட்ட வாயு பறக்கும் பலூன் என் பறக்குது ஆம் அதேதான் அதுக்குள்ள இருப்பது மிகவும் லேசான தனிமம் ஆகிய ஹைட்ரோஜன் எனவே மொத்த கடலும் ஏரிக்குளம் எல்லா நீர்நிலையும் ஆவியாகி வானதுக்குப் போடும் பூமியின் மேலடுக்கின் கட்டுமானத்தில் ஆக்சிஜன் முக்கிய பங்கு வகிப்பதால் அது முழுவதும் கட்டிப்பட்டு நிற்கும் தன்மை போய் புதை மணலில் நிற்பதைப் போல உள்வாங்கிக் கொள்ளும் நிற்க நிலம் கிடைக்காது குறிப்பா சூரியன் சுட்டரிக்கும் இதனப்பா ஆச்சரியம் அது தினம் சுத்திக்கிட்டு தானே இருக்கு என்று நினைக்காதீர்கள் நான் சொல்வது அடுப்பில் வடை சுடுவதைப் போல சூரியனில் உள்ள ஓசோன் ஓசோன்தான் வடிகட்டி அனுப்புகிறது அதில் உள்ள ஆக்சிஜன் நீக்கப்பட்டால் அதன் பின் சூரிய ஒளியில் நிற்கும் யாவரும் தந்தூரி சிக்கந்தான் நம்ம காதுக்கு உள்ளே ஒரு நிலை நிறுத்தும் அமைப்பு ஒன்று இருக்கு அதன் வேலை நம்மை சுற்றி அழுத்த மாறுபாடு ஏற்பட்டால் அதனால் நாம் பாதிக்கப்படாமல் இருக்க நம்மை சமன் நிலையில் வைப்பதற்காக அழுத்த மாறுபாட்டை பராமரிப்பது ஆனால் ஆக்சிஜன் நீக்கப்பட்டதால் வளிமண்டலக் காற்று அளவு இருபத்தொன்று சதம் திடீரென குறைந்து போய் அழுத்தம் கணிசமான அளவில் குறைந்து விடுவதால் மிகப்பெரிய அழுத்த மாறுபாட்டை சமாளிக்க முடியாமல் அனைவரின் உள்காதுகளும் வெடித்து சிதறும் ஹலோ நான் சொல்த்தது கேட்குதா ஹலோ ஹலோ ஆட்டோ தொடங்கி ஆட்டோமேட்டிக் விமானம் வரை ரோடு ரோலர் இன்ஜின் முதல் ராக்கெட் இன்ஜின் வரை எந்த எரிபொருளில் இயங்கும் இன்ஜினானாலும் அதில் எரிக்கப்படுவது தான் என்பதால் நாம் திட்டமிட்டு அந்த ஐந்து வினாடிகளில் பறக்கும் விமானம் ஓடும் கார் பைக்கெதுவானாலும் அங்கங்கே இயங்காமல் நிற்கும் குளிர் பெல்டிங் முறை பற்றி உங்களுக்கு தெரியுமா அதில் இரண்டு உலோகங்களுக்கு இடையில் உள்ள காற்றை நீக்கி வெற்றிடம் உண்டு பண்ணுவார்கள் அப்படி செய்தால் அந்த உலோகம் வெல் பண்ணாமலேயே வெல் பண்ணது போல ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கொள்ளும் சாதாரணமாக உலோகங்கள் அப்படி ஒட்டிக்கொள்ளாமல் இருக்க காரணம் அவைகளின் மேலே ஆக்சிடேசின் பூச்சு இயற்கையாகவே ஒரு மேல் அடுக்கு போல பரவி இருப்பதுதான் அதில் மேல் சொன்ன ஆக்சிஜன் நீக்கம் நடந்தால் உலோகங்கள் தானாகவே ஒன்றோடு ஒன்று வெல் பண்ணிக்கொள்ளும் இப்ப சொல்லுங்க பூமியில் ஐந்து நொடி ஐந்தே ஐந்து நொடி பிராணவாயு இல்லாமல் உங்களால் இருக்க முடியுமா நிச்சயமாக முடியாது அல்லவா இதையெல்லாம் எதற்கு சொல்கிறேன் என்றால் அப்படிப்பட்ட பிராணவாயுவை நூறு தொழிற்சாலை உற்பத்தி பண்ண முடியாத ஆக்சிஜனை ஒரு மரம் உற்பத்தி பண்ண முடியும் எனவே மரம் வளர்ப்போம் ஆக்சிஜன் தெருக்குவோம்